அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்ட இருந்து செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவர் காரில் போயிட்டு இருக்கும்போது சூப்பராக வந்து பாட்டு பாடிக்கிட்டு போயிட்டுருக்காரு. அவர் கா பாட்டு பாடுறதுன்னா அவ்வளோ பிடிக்கும் இல்லையா? நம்ம சுவாமிக்கு காரில் போயிட்டு இருக்கும்போது செம்மையாக வந்து பாட்டு பாடிட்டு போயிட்டுருக்காரு. அதை வந்து வீடியோவாக போட்டிருக்காங்க. அவர் பாட்டு அப்படியே அந்த அந்த பாட்டு பாடுறாங்க பார்த்தீங்களா, கரெக்டாக அப்படியே பிடிச்சி அந்த பீட்டுக்கு தகுந்த மாதிரி செம்மையாக எக்ஸ்பிரஷன் கொடுத்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாரு. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. செம்ம அப்டேட் கொடுத்துருக்காரு நம்மளோட சுவாமி அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருந்தது. பாட்டெலாம் சூப்பராக பாடுறாரு இல்லையா நம்ம சுவாமி. அடாடாடாடா, இதை நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே, நம்ம எதிர்பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அட சுவாமி, இதை நாங்கள் எதிர்பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம சுவாமி வந்து எது பண்ணாலுமே அவ்வளோ அழகாக வந்து பண்ணுறாரு, செம்மையாக பண்ணுறாரு. சோசியல் மீடியாவில் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. அவ்வளோ விஷயங்கள் வந்து நிறைய பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதா நம்மளோட சுவாமி இல்லையா? என்ன மக்களே சொல்கிறீங்க? இந்த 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 வீடியோ சூப்பராக இருந்துச்சுங்க. பாட்டு வந்து ரே ரேடியோவில் போட்டுட்டு பாடிட்டே வந்தது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம சுவாமி பற்றி நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம். அவர் எது பண்ணாலும் நம்ம ரசிக்கிறோம் அப்படிங்கிறதான் என்ன மக்களே சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.